அத்தியாயம் பன்னிரண்டு. அட்லஸின் வருகை. ரோசியின் வீட்டின் இடதுபுறம் இருக்கும் ஜன்னலின் அருகே சென்று, ரோசி, ரோசி என்று கருப்பன் அழைத்தான். அடுத்த கணமே ஜன்னல் வழியாக எட்டி பார்த்து, இத்தனை நேரம் எங்கே சென்றிருந்தாய் என்று கேட்டுவிட்டு கருப்பனின் முதுகில் இருக்கும் பலராமை பார்த்து, ஹே, இந்த பச்சைக்கிளி உன்னுடன் தான் இருக்கிறதா? சரி, இதனுடன் இருந்த முயலை எங்கே என்று ரோசி கேட்டாள். என் நண்பனை காணவில்லை, அவனைதான் நாங்கள் தேடிக்கொண்டிருக்கிறோம் என்று பலராம் வருத்தத்துடன் கூறினான். காணவில்லையா? என்ன ஆயிற்று என்று பலராமை பார்த்து கேட்டுவிட்டு, நீ உன் நண்பர்களிடம் கேட்டு பார்த்தாயா என்று கருப்பனை பார்த்து ரோசி கேட்டாள். நண்பர்களை பார்த்து மட்டும் அல்ல, நாங்களும் எங்களால் முடிந்த அளவு பக்கத்து தெருவெல்லாம் சுற்றி தேடினோம். அதனால்தான் இன்று உன்னை சந்திக்க முடியவில்லை. பக்கத்து தெருவிற்கெல்லாம் சென்றாயா? அங்கே செல்வதற்கு உனக்கு எப்படி அனுமதி கிடைத்தது? ஏற்கனவே டைகர் ஆக இருப்பவர் மீண்டும் அவரது திறமையை நிரூபிக்க முயற்சி செய்ததில் இன்று அவர் மரணித்துவிட்டார். ஐயோ, அத்தனை திறமை கொண்ட அவரே மரணித்துவிட்டாரா? அடுத்த டைகர் யார் என்பதை தேர்ந்தெடுக்கும் போட்டி எப்போது நடைபெறப்போகிறது? இன்று இரவுதான் நடக்கப் போகிறது. அங்கே செல்லத்தான் நாங்கள் கிளம்பியிருக்கிறோம். அதற்கு முன் உன்னை பார்த்துவிட்டுச் செல்லலாம் என்று தான் இங்கே வந்தேன். எப்படியும் நீ போட்டியில் கலந்து கொள்ளப் போவதில்லை. பின் எதற்காக அங்கே செல்கிறாய்? இந்த தருணத்தை பயன்படுத்தி நீ அந்த முயல்குட்டியை தேடலாம் அல்லவா? போட்டியில் கலந்து கொள்ளவில்லை என்றாலும் இந்த நகரத்தில் இருக்கும் அனைத்து நாய்களும் அந்த கூட்டத்தில் இருக்க வேண்டும். அந்த விதிமுறை உனக்கு தெரியும் அல்லவா? ஆனால் நாம் பயப்பட வேண்டாம், ஏனென்றால் அந்த போட்டி நடந்த இடம் அந்த முயல்குட்டிக்கு தெரியும். ஆகையால் கண்டிப்பாக அவன் இன்று இரவு அங்கே வருவான். அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கிறது என்று கருப்பன் சொல்லிக்கொண்டு இருக்கும் நேரம் ஜன்னல் வழியாக எட்டி பார்த்த சிறுமி, அப்பா, அதோ அந்த கிளி அங்கே இருக்கிறது. அந்த கிளியை தெரு நாய் தான் பிடித்துவிட்டது. அதனுடன் இருந்த முயலை காணவில்லை. அந்த நாய் அந்த முயலை சாப்பிட்டுவிட்டது என்று நினைக்கிறேன் என்று கூறினாள். அடடா, இவள் வந்துவிட்டாளா? சரி ரோசி, உன்னை நான் பின்னர் சந்திக்கிறேன் என்று சொல்லிவிட்டு வேகமாக அங்கே இருந்து கருப்பன் ஓடினான். அப்பா, சீக்கிரம் வாருங்கள், அந்த நாய் ஓடுகிறது, கிளியை தூக்கிக் கொண்டு செல்கிறது என்று அந்த சிறுமி கத்தினாள். உங்கள் காதலியுடன் நீங்கள் பேசுவதற்கே இத்தனை தடங்கல்கள் வருகின்றன. பின் எவ்வாறு அவருடன் சேர்ந்து குடும்பம் நடத்துவீர்கள் என்று பலராம் கேட்டான். குடும்பம் நடத்துவதா என்று கேட்டு கருப்பன் சிரித்தான். எதற்காக இப்பொழுது சிரிக்கிறீர்கள்? நான் கேட்ட கேள்வியில் அப்படி என்ன நகைச்சுவை இருக்கிறது?
நாங்கள் இவ்வாறு சற்று தூரத்திலிருந்து ஒருவருக்கொருவர் பார்த்து பேசிக்கொள்ள மட்டுமே முடியும். அருகே சென்று ஒருவரை ஒருவர் தொட்டுக்கொள்ள கூட முடியாது. ஐயோ, பின் எவ்வாறு நீங்கள் ஒரு குடும்பமாகிவிடுவீர்கள்? அது கனவிலும் நடக்காது. ஏன்? ஏன் என்றால் என்ன சொல்வது? அதுதான் நகரத்து வாழ்க்கை. புரியவில்லை. அப்படியானால் மனதுக்கு பிடித்த நீங்கள் ஒன்றாக இணைந்து வாழ முடியாதா? மிக மிக கடினம். ரோசி அவள் இருக்கும் இடத்தை விட்டு தப்பித்து வந்தால்தான் என்னுடன் இருக்க முடியும். ஆனால் அதுவும் இங்கே பல பிரச்சினைகளை உண்டாக்கும். பல பிரச்சினைகளை உண்டாக்குமா? என்ன பிரச்சனை எல்லாம் வரும்? என்னிடம் சொல்லுங்கள். முதலாவது பிரச்சனை, இதற்கு அவள் ஒப்புக்கொள்ள மாட்டாள். ஏனென்றால் அவள் மூன்று வேளையும் நன்றாக சாப்பிட்டு பாதுகாப்புடன் இருக்கிறாள். எக்காரணம் கொண்டும் வீட்டை விட்டு வெளியே வந்து தெருநாயாக வாழ்வதற்கு அவள் சம்மதிக்க மாட்டாள். அப்படியானால் நீங்கள் வீட்டிற்குள் சென்று வீட்டு நாயாக வாழலாம் அல்லவா? ஹா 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 என்று சத்தமாகச் சிரித்துவிட்டு அவள் மனதை மாற்றி வீட்டை விட்டு வெளியே வர வைத்துவிடலாம். ஆனால் மனிதர்களின் மனதை மாற்றி தெருநாயாகிய என்னை அவர்களுடன் வாழ வைக்க முடியாது என்று கருப்பன் கூறினான். ஏன் மனிதர்கள் உங்களை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள்? ஏனென்றால் நாங்கள் தெருநாய்கள். சுத்தமாகவும் சுகாதாரமாகவும் இருக்க மாட்டோம். கையில் கிடைத்த உணவுகளை சாப்பிடுவோம். இவ்வாறு பல காரணங்கள் இருக்கின்றன. இது எத்தனையும் அவர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். சரி, அதை விடு. எவ்வாறு விட முடியும்? மனதிற்கு பிடித்த ஒருவரை பிரிந்து எவ்வாறு உங்களால் வாழ முடியும்? இதற்கே இவ்வாறு சொல்லிவிட்டால் எப்படி? இன்னும் மிகப்பெரிய கொடுமை எல்லாம் நடக்கப் போகிறது. என்ன கொடுமை? வீட்டில் வளர்க்கப்படும் நாய்கள் ஒரு குறிப்பிட்ட பருவத்தை அடைந்ததும் அவர்களை வீட்டு நாய்களை பராமரிக்கும் இடத்திற்கு அழைத்துச் சென்று செயற்கை முறையில் அவர்களின் உடலில் கருவை செலுத்திவிடுவார்கள். ஐயோ, இது என்ன கொடுமை! என்னால் கேட்கக்கூட முடியவில்லை. இதை எவ்வாறு நீங்கள் தாங்கிக் கொள்கிறீர்கள்? இவ்வாறு நடக்கும் என்பது எங்களுக்கு முன்பே தெரியும். ஆகையால் எனக்கு இதை நினைத்து துளிகூட வருத்தமில்லை. இல்லை, உங்கள் வார்த்தை இல்லை என்றாலும் உங்கள் மனதில் கண்டிப்பாக வருத்தம் இருக்கும். நீங்கள் ரோசியிடம் பேசி பார்த்து எப்படியாவது அவரை தெருவிற்கு வர வைத்துவிடுங்கள். வேண்டாம், வேண்டாம். அவள் வீட்டிற்குள் இருந்தால் நல்ல உணவுகளை சாப்பிடலாம். பிற ஆண்களிடம் இருந்தும் அவளுக்கு எந்தவித பிரச்சனையும் வராது. அங்கே அவள் மிகவும் பாதுகாப்பாக இருப்பாள். மழை, வெயில் அவளை எதுவும் செய்யாது. ஆனால் என்னை நம்பி அவள் வெளியே வந்துவிட்டாள் என்றால் நான் அவளுக்கு கிடைத்துவிட்டேன் என்ற ஒரு சந்தோஷம் மட்டுமே அவளுக்கு இருக்கும். மாறாக அவளுக்கு எந்த சந்தோஷமும் கிடைக்காது. என்னால் அவளுக்கு பிடித்த உணவை கொடுக்க முடியாது, அவளுக்கு தகுந்த பாதுகாப்பை கொடுக்க முடியாது.
மழை, வெயிலை கூட சமாளித்துவிடலாம். ஆனால் பிற நாய்களை என்னால் சமாளிக்க முடியாது. குறிப்பாக அடுத்ததாக டைகர் ஆக இருப்பவர் அவளை விரும்பி கேட்டால் நான் கொடுத்துத்தான் ஆக வேண்டும். அட, இது என்ன கொடுமை! இப்படி மோசமான வாழ்க்கையை வாழ்வதுதான் நகரத்து வாழ்க்கையா? இந்த வாழ்க்கை வேண்டவே வேண்டாம். நீங்களும் ரோசியும் எங்களுடன் காட்டிற்கு வந்துவிடுங்கள். அங்கே நீங்கள் சுதந்திரமாக இருக்கலாம். வீட்டில் சாப்பிடும் உணவை விட ஆரோக்கியமான உணவு அங்கே உங்களுக்கு கிடைக்கும். வீட்டை விட்டு தெருவிற்கு ரோசி வரமாட்டாள். பின் இவள் எவ்வாறு காட்டிற்கு வருவாள்? ஒருவேளை இவள் காட்டிற்கு வந்தால் வந்த அதே நாளிலேயே இவளை புலி, சிங்கம் போன்ற மிருகங்கள் கொன்று தின்றுவிடும். ஆம், நீ நினைப்பது போல் இவள் எங்களைப் போல் சுறுசுறுப்பாக இருக்க மாட்டாள். வீட்டிலேயே வாழ்ந்ததனால் இவள் அதற்கு ஏற்பதான் இருப்பாள். இதெல்லாம் உனக்கு புரியாது என்று கருப்பன் சொல்லிக் கொண்டிருக்கும் நேரம் அவர்கள் இருவரும் மரண விளையாட்டு நடக்கும் இடத்திற்கு வந்து சேர்ந்தார்கள். இவர்கள் இருவரும் அங்கே வருவதற்கு முன்பே அங்கே அறுபதுக்கும் மேற்பட்ட நாய்கள் ஒன்று கூடி இருந்தன. அவ்விடத்திற்கு வந்ததும் கருப்பனின் முதுகில் இருந்து இறங்கி முயலோன் எங்கேயாவது இருக்கிறானா என்று பலராம் தேடினான். ஆனால் இந்த கூட்டத்தில் எங்கேயும் முயலோன் இல்லை. சில நிமிடங்கள் முயலோனை தேடிவிட்டு மீண்டும் கருப்பனின் அருகே வந்து, கருப்பா, இங்கே முயலோன் எங்கேயும் இல்லை என்று மிகவும் சோகத்துடன் பலராம் கூறினான். ஆம், என் கண்களுக்கும் அவன் புலப்படவில்லை. ஆனாலும் நமக்கு நேரம் இருக்கிறது. கண்டிப்பாக அவன் இங்கே வருவான் என்று கருப்பன் சொல்லிக் கொண்டிருக்கும் நேரம், கருப்பா, யாரெல்லாம் போட்டியில் கலந்து கொள்கிறார்கள் என்று உனக்கு தெரியுமா என்று டாமி கேட்டான். இல்லை, எனக்கு எதுவும் தெரியவில்லை. நான் இப்பொழுதுதான் இங்கே வந்தேன். உனக்கு ஏதாவது தெரியுமா என்று கருப்பன் கேட்கும் நேரம், நானும் இப்பொழுதுதான் வந்தேன் என்று டாமி கூறினான். அந்நேரம் அவர்களின் அருகே வந்த ஜிம்மி, இந்த முறை போட்டியில் அட்லஸ் கலந்து கொள்ளப் போகிறானாம் என்று கூறியதும் கருப்பன் மற்றும் டாமி இருவரும் தூக்கி வாரி போட்டது போல் அதிர்ச்சி அடைந்தார்கள். என்ன ஆயிற்று? ஏன் அவர் பெயரை கேட்டதும் இவ்வாறு அதிர்ச்சி அடைகிறீர்கள்? யார் அவர் என்று பலராம் கேட்டான். இந்த கேள்வியை பலராம் கேட்கும் நேரம் அவ்விடமே மயான அமைதி ஆனது. ஆமாம், ஆங்காங்கே ஒருவருக்கொருவர் பேசிக்கொண்டிருந்த நாய்கள் அனைவரும் அவர்களது பேச்சை நிறுத்தினார்கள். சற்றுமுன் ஜிம்மி கூறிய வார்த்தைகளையும் தற்போது திடீரென அனைத்து நாய்களும் அமைதியாகியதையும் வைத்து இது அட்லஸின் வருகையாகத்தான் இருக்கும் என்று பலராம் புரிந்து கொண்டான். அவர்கள் அனைவரது கவனமும் அவர்கள் இருக்கும் இடத்திலிருந்து மேற்கு திசையை நோக்கிச் சென்றது. கிட்டத்தட்ட கூட்டம் அமைதியாக ஒரு நிமிடம் கழித்து அட்லஸை பலராம் பார்த்தான். இங்கே இருக்கும் நாய்களிலேயே மிகப்பெரிய நாய் அவனாக இருக்க வேண்டும். இதற்கு முன்பாக டைகருடன் பலமுறை சண்டை வந்திருக்கலாம். அதில் ஒவ்வொரு முறையும் அட்லஸ் அவரால் தோற்கடிக்கப்பட்டிருக்கலாம்.
இப்பொழுது டைகர் மரணித்த காரணத்தினால் அட்லஸ் மீண்டும் இந்த கூட்டத்திற்கு தலைமை தாங்க முடிவெடுத்திருப்பான். அவரது முகத்திலும் உடலத்திலும் ஏராளமான தழும்புகள் இருக்க வேண்டும். அவரை பார்த்தவுடனே எத்தனை பலசாலியான நாயாக இருந்தாலும் பயந்து விடும்படி அவரது தோற்றம் இருக்க வேண்டும். அவரது வேகம் அனைவரது வேகத்தையும் விட அதிகமானதாக இருக்க வேண்டும். எவர் மீதும் சற்றும் கருணை காட்டாத கல்நெஞ்சகாரனாக அவர் இருக்க வேண்டும். கருப்பன் கூறியது போல் பிற பெண் நாய்களின் மீது மோகம் கொள்ளும் குணம் அட்லஸின் உள்ளே இருக்க வேண்டும். இவ்வாறு இந்த ஒரு நிமிடத்தில் அட்லஸ் பற்றிய ஆயிரம் விதமான கற்பனைகளை பலராம் கற்பனை செய்துவிட்டான். அவன் கற்பனை செய்தது போலவே உடலில் பல தழும்புகளுடன் மிக உயரமான நாய் ஒன்று வந்தது. ஒன்றல்ல, இரண்டு நாய்கள் வந்தன. அடடா, இந்த இரண்டு நாய்களில் எது அட்லஸ் என்று தெரியவில்லையே. இடது புறமாக மிகவும் பயங்கரமாக காட்சி அளிக்கும் இந்த நாய் அட்லஸ் ஆக இருக்குமோ? அல்லது வலது புறமாக காட்டு நாயைப் போல கம்பீரமாக இருக்கும் அந்த நாய் அட்லஸ் ஆக இருக்குமோ என்று பலராம் மனதிற்குள் நினைக்கும் நேரம், அதோ அந்த இரண்டு நாய்களுக்கு நடுவே ஒரு நாய் வருகிறது. பார், அவன்தான் அட்லஸ் என்று கருப்பன் கூறினான். இரண்டு நாய்களுக்கு நடுவே ஒரு நாய் வருகிறதா? என் கண்களுக்கு எதுவும் தெரியவில்லையே என்று சற்று நிமிர்ந்து பார்த்தான் பலராம். ஆமாம், கருப்பன் கூறியது போல் அங்கே ஒரு நாய் வந்து கொண்டிருந்தது. ஆனால் பலராம் கற்பனை செய்த எந்த ஒரு கற்பனையுடனும் அந்த நாய் பொருந்தவில்லை. ஆம், அது முயலோனை விட சற்று தான் பெரிய நாய். நேரடியாகச் சொல்ல வேண்டும் என்றால் இங்கே இருக்கும் அனைத்து நாய்களையும் விட சிறிய நாய்.